கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எபிரேயருக்கு எழுதின கடிதம் 4ஆம் அதிகாரம் 12வது வசனம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. ஒரு அருமையான வார்த்தை. தேவனுடைய வார்த்தையை குறித்து ஒரு மிகப்பெரிய பட்டியலிட்டு அதனுடைய தன்மைகளை, தரத்தை வரையறுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய விசுவாசிகளே, வேத வார்த்தை நம்மோடு பேசும் என்று சொன்னால், தேவன் நம்மோடு பேசுவார் என்று சொன்னால், அந்த வார்த்தையின் தெளிவுகள் எங்கே எதை வகையறுக்க வேண்டுமோ அதை வகையறுக்கிற ஒன்றாய் காணப்படுகிறது. ஆண்டவர் ஆபிரகாமோடு பேசினார், உனக்கு சந்ததியை தருவேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு மகனை கொடுத்தார். அவனை பலி கொடு என்று சொன்னார். அவன் அதற்கும் ஆயத்தமாய் வந்தான். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை, உன் பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே, வார்த்தை வல்லமையாய் இறங்கிற்று. ஆண்டவர் தன்னுடைய தாசர்களை சந்திக்கும் பொழுதெல்லாம் எதை பேச வேண்டுமோ அதை பேசுகிறதிலே தெளிவுள்ளவராய் பேசினார். சீஷர்களை அழைக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அழைத்த மாத்திரத்திலே அவர் எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார் என்று பார்க்கிறோம். ஏன்? அந்த வார்த்தையின் வல்லமை. படவிலே போகும் பொழுது அலை கொந்தளித்த பொழுது கருக்குள்ள வார்த்தை காற்றையும் கடலையும் அமைதலாக்கிற்று. வழியிலே சவுலை சந்திக்கும் பொழுது முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினம் என்று சொன்ன பொழுது அந்த வார்த்தை அவருடைய உள்ளத்தை தைத்தது. பேதுரு எழும்பி நின்று பேசின பொழுது அந்த வார்த்தை உள்ளத்தை ஊடுருவ பண்ணினாலே இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாய் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். பாருங்கள், தேவனுடைய வார்த்தை, தேவன் பேசுகிற வார்த்தை வல்லமை உள்ளதாய் காணப்படுகிறது. அது Sharpened லைக் எனிதிங், கருக்குள்ளது. இன்றைக்கு வேதத்தை வாசிக்கும் பொழுது என் தேவன் பேசுவார் என்று சொன்னால் செவி கொடுங்கள். அந்த சப்தம் வாழ்க்கையை வெற்றியாய் மாற்றும். தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிந்த எந்த மக்களும் தோல்வியை சந்தித்ததில்லை. ஆகவே வெற்றியின் பாதை வேண்டும் என்று சொன்னால் இறை சப்தத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதங்களை செய்கிற ஆண்டவர், எங்களை அற்புதங்களால் நிலைப்படுத்தியிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையினால் பலப்படுத்தப்பட்டு வகையறுக்கப்பட்டு உம்முடைய நாமத்தை உயர்த்துகிற பிள்ளைகளை வாழ்ந்து செழிக்க உதவி செய்யும். தொடர்ந்து பேசும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.